செவந்தி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போகுது. சாக்கடை வந்து இரநூறுவாய்க்கு மேலே இருக்குது. உள்ளேலாம் பார்த்தீங்கன்னா கால் கிலோவே இரநூறு.
பூ நிலவரம்னா எப்படின்னா போகுது? இன்றைக்கி ஒரு விஷயம் ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. மார்க்கெட்டில் காய்கறி விலை ரொம்பவே கம்மியாயிருச்சு. அதே நேரம் பூ விலை கேட்டோன்னே தலை சுத்த ஆரம்பிச்சிச்சு. வாங்க ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய் எழுபது ரூபாயும், நூறுரூவா விற்றுக்கு இந்த பவானி கத்திரிக்காய் தொண்ணூறுரூவாய்க்கும் குறைஞ்சிருச்சு. அறுபது ரூபா விற்றுக்கு இந்த பாவக்காய் இன்னைக்கு நிலவரம் ஐம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. பீக்கங்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. எழுபது ரூபா விற்றுக்கு இருந்த பீன்ஸு பத்து ரூபா குறைஞ்சு அறுபது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. கேரட் நிலவரம் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. போன வாரம் வரைக்கும் குறையாம இருந்த அவரைக்காய் இன்னைக்கு நிலவரம் கிலோ ஐம்பது ரூபாய்க்கு ரொம்பவே கம்மியாயிருச்சு. போன வாரம் அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்கு இருந்த வெண்டைக்காய் இன்னைக்கு நிலவரம் ஐம்பது ரூபாய்க்கு குறைஞ்சிருச்சு. புடலங்காய் நாற்பது ரூபாயும், சொரக்காய் பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா சைஸ் வாரியாகவும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. அடுத்து கோஸ் நிலவரம் பெரிய மாற்றம்னா இல்லை, கிலோ இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. நூல் கோஸு டர்னிப் காயின்னு சொல்லுவாங்க, இது வந்துட்டு கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. அடுத்த காய் நிலவரம் பார்க்குற முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. சாதா பீட்ரூட் முப்பது ரூபாயும், ஊட்டி பீட்ரூட் கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. கோவக்காய் கோவக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. மேரக்காய் எந்த மாற்றமும் இல்லை, கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மட்டுமே மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. பஜ்ஜி மிளகா கிலோ ஐம்பது ரூபாயும், கொடை மிளகா கிலோ அறுபது ரூபாயும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. கருணக்கிழங்கும் சேனக்கிழங்கும் கிலோ நாற்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. வாழைக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா வரத்து சுத்தமாகவே இல்லை. ஒரு காய் நிலவரம் ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயும், பிரண்டை ஒரு கட்டு பதிமூணு ரூபாய் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. பெரிய வெங்காயம் பெரிய மாற்றம்னா இல்லை, கிலோ இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சமே முப்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. சின்ன வெங்காய ரேட்டு ரொம்ப மாற்றம் இல்லை, கிலோ முப்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் அறுபது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நிலவரம் ரொம்பவே கம்மியாயிருச்சு, கிலோ இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்சமே முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் தான் விற்கிறாங்க. தேங்காய் பெரிய மாற்றம்னா இல்லை, கிலோ அறுபத்தி ரெண்டு ரூபா விற்றுக்கிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு காயோட நிலவரம் பதினெட்டு ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு முப்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இஞ்சி புது இஞ்சி அறுபது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாயும், பழைய இஞ்சி காஞ்ச இஞ்சி எண்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பச்சை மிளகா ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அறுபது ரூபாய்க்கு இருந்த பச்சை மிளகா எழுபது ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. பச்சை பட்டாணி காய் நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. பூண்டு நிலவரம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நாட்டு பூண்டு கிலோ எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எண்பத்தஞ்சு ரூபாயும், இமாச்சல் மலை பூண்டு பொடிக்காய் நூற்றி அறுபது ரூபாயிலேருந்து பெருவெட்டி இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது. அடுத்து புளி நிலவரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிலோ நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. அதுவே துமுக்கூர் புளின்னு சொல்லுவாங்க, அது வந்துக்கிட்டு இரநூத்தி பத்து ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. மல்லிகை கடையில் எவ்வளோ கேட்டாலும் ஃப்ரீயாக அள்ளி கொடுக்குற கருவேப்பிலை இன்றைக்கி நிலவரம் ரொம்பவே அதிகமாகிடுச்சு. கிலோ தொண்ணூறுவாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் போயிட்டு, மல்லிக்கட்டு ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயும், புதினா கட்டு எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக பூ மார்க்கெட் நிலவரம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக ரொம்பவே குயிக்காக பூ மார்க்கெட்லேருந்து இந்த வீடியோ.
மல்லிகைப்பூ என்ன ரேட்டு போகுதுங்க? நான் மல்லிகை இல்லை, மூணுமே காக்கடா. காக்கடையா? மல்லிகைப்பூ என்ன? அண்ணா, பூ நிலவரம்னா எப்படின்னா போகுது?
பூ நல்லா பார்த்தா நீங்கள் கலர் ரோஸ் காய் கால் கிலோ ஐம்பது ரூபா போகுது, கிலோ இரநூறுவா போகுது. செவந்தி பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா போகுது. சாக்கடை வந்து இரநூறுவாய்க்கு மேலே வருது. முல்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா கால் கிலோவே இரநூறுவா. மல்லிலாம் ரெண்டாயிரரூவா வருது, கிலோவே ரெண்டாயிரரூவா வருது. வேறு கலர் செவந்தி உங்களுக்கு இரநூறுவா வருது கிலோ.
சரி சரி.
வேறு பூ ரேட்டு ஃபுல்லாக டிஸ்கவுண்ட்டாக தான் போகுது. பன்னீர்லாம் கம்மியாக தான் வருது, பூவே இப்போ வர்றதில்ல.
பூ பூ ரேட்லாம் அதிகமாகிக்கிட்டே இது வருதுங்களா?
பூ ரேட்டு அதிகமாகுது, பூ கம்மியாகியே வருது. பனி பெய்யறனால பூலாம் கம்மியாகிக்கிட்டே வருது, கிடைக்கிறதே இது.
வரத்தே இல்லை சுத்தமாக, வரத்தே சுத்தமாக இல்லை. சரி சரிங்க.